அது திமுகவினுடைய மேடை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்க, அம்மா நாமம் வாழ்க என்று சத்தம் கேட்டால் அது அதிமுகவின் மேடை. சேர் மேல ஏறாதீங்க, மரத்து மேல ஏறாதீங்க, கரண்ட் கம்பியில ஏறாதீங்க என்று சத்தம் கேட்டால் அது பக்கா மாஸ் மேடை. மாறாக தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க என்று சத்தம் கேட்டால் அது நாம் தமிழர் கட்சி மேடை. அந்த வகையில் வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் எப்போதும் போல எழுச்சியும் புரட்சியுமாக இந்த பல்லாவரம் தொகுதியில், அனகை பகுதியில் ஒரு ஆகச்சிறந்த கூட்டத்தை திட்டமிட்டு இந்த கூட்டத்திற்காக உழைத்து செவ்வனை நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, அமைப்பாளர்களே, அனுமதி தந்து பாதுகாப்பு பணி செய்து கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளே, பத்திரிகை ஊடக நண்பர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக எனக்கு அடுத்தபடியாக மேடை ஏறி குறிப்பாக அணில் கறி சமைப்பதில் ஆகச் சிறந்த வல்லுநராக வந்து அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய அன்புக்குரிய அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களே, அனைத்திற்கும் மேலாக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் 2 மாதங்களில் கிட்டத்தட்ட முடிவு வந்துவிடும். முடிவு வந்ததற்கு பின்பாக அமைய இருக்கின்ற நாம் தமிழர் ஆட்சியில் மக்கள் நல்வாழ்வு துறையை தன் கையில் வைத்து ஆக சிறந்த அரசியலை செய்ய இருக்கின்ற எங்களுடைய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் செந்தமிழன் சீமானின் தம்பி திருப்பூர் சுடலையின் எழுச்சியும் புரட்சியுமான மாலை வணக்கங்கள். தேர்தலே இன்னும் வரல, அதுக்குள்ள நம்ம அமைய போற ஆட்சியில அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் பேசுறோமேன்னு யாரும் நினைத்து விட வேண்டாம். இந்த மண்ணில் போயும் போயும் தவிட்டு கடையிலே இருட்டு பூனை போல ஒரு முகத்தை வைத்திருக்கின்ற திரு தாமோ அன்பரசன் எல்லாம் மந்திரியாகின்ற போது லட்டு போல இருக்கின்ற இந்த மண்ணை நேசிக்கின்ற எங்கள் பிள்ளை ஆகாதா? கட்டாயம் ஆகும். பிறந்து கொண்ட பெற்றோர்களே, பெரியோர்களே, இந்த கூட்டத்தை நடத்துவதற்காக தேர்ந்தெடுத்த தினமும் வரலாற்றில் மிகச் சிறப்பு வாய்ந்ததுதான். அப்படி என்ன ஜனவரி 31 வரலாற்று சிறப்பு வாய்ந்த தினம் என்று கேட்டால், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஊழல் செய்ததற்காக ஒரு கட்சியின் ஆட்சி கலைக்கப்பட்ட வரலாறு இதே ஜனவரி 31 48 ஆண்டுகளுக்கு முன்பாக திமுக என்ற ஆட்சி, கருணாநிதியின் ஆட்சியை கலைத்த தினம் இன்றைய தினம். அந்த தினத்தில் நின்று இந்த பிள்ளைகள் நாங்கள் பதிவு செய்கிறோம். கடைசி 2 மாத கால ஆட்சியை திமுக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. பேரன்பு கொண்ட பெற்றோர்கள், பெரியோர்கள், பேசுகிற பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், இந்த மண்ணை ஆள்வதற்கு எங்களுக்கு தகுதி இருக்கிறது, தார்மீக உரிமை இருக்கிறது, தாருங்கள் என்று கேட்பதற்காகத்தான் இந்த கூட்டம்.
கடந்த 15 ஆண்டு காலமாக கட்சி ஆரம்பித்த காலம் தொட்டு இப்போது வரை தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் வந்த பிரச்சனையை எங்கள் சொந்த பிரச்சனையாக கருதி களத்திலே வீரியத்தோடு நின்ற பிள்ளைகள் சீமானின் தம்பிகள். இதே மண்ணிலே கூடங்குளம் அணு உலை தொட்டு, ஸ்டெர்லைட் தொட்டு, காவிரி பிரச்சனை தொட்டு, கச்சத்தீவு தொட்டு, இந்த மண்ணிலே எந்த பிரச்சனை வந்தாலும் முதல் ஆளாக களத்திற்கு வந்த பிள்ளைகள். எனக்கு முன்பாக பேசிய அண்ணன் சொன்னதை போல இதே பகுதியிலே, அனகாபுத்தூர் பகுதியிலே அந்த வீடுகளை இடிப்பதற்கு இந்த திமுக அரசு கங்கணம் கட்டி கொண்டு வந்தபோது களத்தில் வீரியத்தோடு வந்து முதல் ஆளாக இந்த சீமானை தாண்டித்தான் நீங்கள் வீட்டை இடிக்க முடியும் என்று சொல்லி களத்திலே நின்ற தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். நாங்கள் பெருத்த நம்பிக்கையோடு நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். என்னவென்று சொன்னால், வீட்டை விட்டு வெளியேற்றி வீட்டை விட்டு நிறுத்திய இந்த திமுகவை இந்த தேர்தலில் நாட்டை விட்டு துரத்துகின்ற இடத்தில் இந்த பல்லாவரம் தொகுதி கட்டாயம் இருக்கும். பிறந்து கொண்ட பெற்றோர்கள், பெரியோர்கள், பேசுகிற பிள்ளைகள் நாங்கள் சீமானின் தம்பிகள் வைக்கிற அரசியல் புதிய அரசியல், ஒரு மாற்று அரசியலை நாங்கள் பேச விரும்புகிறோம், பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த மாற்று அரசியலுக்கு தேவையெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், இந்த ஆட்சி, இந்த அதிகாரம். தொடர்ச்சியாக 50 ஆண்டு காலமாக, 60 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக மாறி மாறி திமுக அதிமுகவை பார்த்த நீங்கள் ஒரே ஒரு முறை இந்த பிள்ளைகள் சீமானின் தம்பிகள் பக்கம் ஏன் எங்களை நீங்கள் உற்று நோக்க கூடாது? அதுதானே கேள்வி. எனக்கு முன்னாடி பேசின அத்தனை பேரும் பேசினார்கள், யாருக்கும் நேரம் போதவில்லை. இன்னும் பேசுவதற்கு பல பேருக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கு கூட நேரம் இல்லை. அந்த அளவிற்கு நாங்கள் 15 ஆண்டு காலம் செய்த அரசியலை ஒவ்வொன்றாக சொல்லுவதற்கு எங்களுக்கு அத்தனை பெரிய அரசியல் இருக்கு. ஆனாலும் கவனிக்க மாட்டோம். பெரிய வருத்தமே அதுதான். இந்த ஆர்யா தான் ஒரு படத்துல நயன்தாராவை பார்த்து கேட்பாரு, உங்களை எப்படி தாங்க கரெக்ட் பண்றது எனக்கு தெரியல, நீங்களே சொல்லிடுங்க, உங்களை எப்படிங்க கரெக்ட் பண்றதுன்னு கேட்பாரு. அது போல எங்கள் அன்பு சொந்தங்களை பார்த்து நாங்கள் கேட்க விரும்புகிறோம், உங்களை எப்படி தாங்க நாங்க வழிக்கு கொண்டு வர்றது சொல்லுங்க. நாங்க இதற்கு மேலும் சீமானும் அவன் தம்பிகளும் என்ன செய்தால் நான் நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களிப்பேன் அப்படின்னு என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்களே சொல்லுங்க. பெரிய வருத்தம் என்னன்னா, 16ல நாங்க ஒரு வேட்பாளரை நிறுத்தினோம், 16ல ஆக சிறந்த வேட்பாளரை நிறுத்தினோம். நீங்க ஓட்டு போடல. ஏங்க போடலன்னு என் மக்களை போய் கேட்டா, அது ஜெயிக்க போற கட்சிக்கு போடணும்ல, அதனால நான் போட்டேன், அதிமுக போட்டேன். சரி, 21ல ஒரு தேர்தல் வேட்பாளர் நிப்பாட்டினோம், அப்பவும் கேட்டோம், ஏன் நாம் கட்சிக்கு ஏங்க போடல, ஏன் திமுக போட்டீங்கன்னு கேட்டா, ஜெயிக்க போற கட்சி இருக்குல்ல. என்ன ஏதோ சத்தம் கேட்டே இருக்கு. அப்ப ஜெயிக்க போற கட்சிக்கு போடணும்ல, அதனால நான் போய் திமுக நொட்டினேன். 21ல 24ல கேட்டோம், ஆக சிறந்த வேட்பாளர் அண்ணா நீங்க தானே வேட்பாளர் 24ல.
நிப்பாட்டம். அப்பவும் ஓட்டு போடல. கேட்டா என்ன சொன்னா, ஜெயிக்க போற கட்சிக்கு தானே போடணும், அதனால திமுக போட்டேன்னு சொன்னா, சத்தியத்தின் பிள்ளைகள், சத்தியத்தையே தலைவனாக வைத்திருக்கின்ற சீமானின் தம்பிகள் நாங்கள் பதிவு செய்கிறோம். தயவு செய்து 26 தேர்தலையும் ஜெயிக்க போற கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேங்கிறது இல்ல, உறுதியாக நில்லுங்கள். காரணம், இந்த தேர்தலில் ஜெயிக்க போற கட்சி நாம் தமிழர் கட்சி. கட்டாயம் நாங்கள் கட்டாயம். என பெரிய நம்பிக்கை இருக்கு, மக்கள் கிட்ட பெரிய மாற்றம் இருக்கு. நடக்கிற திமுக ஆட்சியை பார்க்கிற வெகுஜன மக்கள் எல்லாம் இன்னும் 2 மாசம் எப்படிடா போகும், இந்த 2 மாசத்தை தத்தி ஆட்சியை எப்படி வீட்டுக்கு அனுப்புவது என்று அத்தனை பேரும் காத்து கிடக்கிறார்கள். நேற்று செய்தி பாத்தீங்கல்ல, கரூர்ல கனிம வள கொள்ளையை படம் பிடிக்க சென்ற ஒரு பத்திரிகை ஊடக நண்பரை சரமாரியாக 50 குண்டர்களை வைத்து தூக்கி கொண்டு போய் குவாரியில வச்சு உயிர் போகின்ற அளவிற்கு அடித்து துன்புறுத்தியது யார் என்று பார்த்தால் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர். இந்த பேசிக்கலாம் நான் ஒரு பெரிய ரவுடி தெரியுமாங்கிற மாதிரி அவரே பேசியிருக்காரு. நான் ரெண்டாவது தாண்டா எம்எல்ஏ, முதல்ல நான் பெரிய ரவுடிடா அப்படிங்கிற மாதிரி பேசி அந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. பெற்றோர்கள், பெரியோர்கள், ஒரு நாட்டில பத்திரிகை துறையை சேர்ந்தவர்கள் பொதுவாகவே பயந்த சுபாவமாக இருக்க மாட்டார்கள். ஒரு பொது வெளியில ஒரு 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 தப்பு நடந்ததுன்னா, ஒரு அநியாயம் நடந்ததுன்னா, நாமெல்லாம் நமக்கு எதுக்கு வம்புன்னு விலகி போனால் கூட பத்திரிகைக்காரர்கள் துணிச்சலாக வந்து கேட்பார்கள். அந்த பத்திரிகை ஊடக நண்பர்களையே ஆட்கள் வைத்து தாக்குகிற அளவிற்கு திமுக ஆட்சியிலே காவல்துறையின் லட்சணம் அந்த அளவிற்கு தான் இருக்கிறது. நாளொரு மேனியும் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. மது ஆறாக ஓடுகிறது. கஞ்சா புழக்கம் பள்ளிக்கூட பிள்ளைகள் வரைக்கும் பரவி விட்டது. இது எதையுமே தடுப்பதற்கு துப்பில்லாத காவல்துறையை கையில் வைத்திருப்பது யார் என்று பார்த்தால் மரியாதைக்குரிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இது எதுவுமே தெரியாம இன்னைக்கு காலையில என்ன பண்றாரு, இப்பதான் வயசு பையன் வயசுக்கு வந்திருக்காரு, டிஷர்ட் போட்டு ஜீன்ஸ் போட்டு ஷூவை போட்டு, அது ஒரு பைக், ஒரு இருசக்கர வாகனம், வெளிநாட்டு வாகனம், அந்த வாகனத்துல நின்னு இளமை இதோ திரும்புதே திரும்புதேன்னு சொல்லி ஃபயர் விடுற வேலையை ஆளுகின்ற அரசு செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதை போல அவமானம் வேறதா இருக்க முடியுமா? இருக்க முடியுமா? அந்த பைக்கை வந்து சாதாரண என்ன மாதிரி ஆளுகளாலே தூக்க முடியாது இல்லையானே, ஸ்டாண்டு போட்டு நம்மளால நிப்பாட்டுறதே சிரமம். அப்ப நான் நினைச்சதுதான், மரியாதைக்குரிய முதலமைச்சர் என்ன பண்ணியிருப்பாங்க, நாமெல்லாம் பைக்கில் உட்காந்துட்டு நம்ம வீடு சின்ன பிள்ளை இப்படி தூக்கி மடியில உட்கார வைப்போம் இல்லையா பைக்கில், அது போல 4 பேர் சேர்ந்து இந்த பக்கம் 2 காலு இந்த பக்கம் 2 காலையும் முடிச்சு குண்டு கட்டா தூக்கி கொண்டு போய் பைக்கில் உட்கார வச்சு போட்டா சுட்டு, எப்பா கோபி நமக்கு இதெல்லாம் தேவைதானாங்கிற மாதிரி.
தேவைதானா? அப்ப என்ன, இந்த ஆட்சியை ஒரு பிம்பமாக காட்ட நினைக்கிறார்கள். இதே கடந்த காலத்துல துபாய்க்கு போயிட்டு வந்தாரு, இல்லாத முதலீட்டை நான் தான் ஈர்த்துட்டு வந்தேன்னு சொன்னாரு. வெள்ளை அறிக்கை கேட்டா இப்ப வரைக்கும் வரல. போயிட்டு வந்து ஒண்ணு பண்ணாரு தெரியுமா உங்களுக்கு? பயண அனுபவங்களை நான் ஒரு புத்தகமா எழுத போறேன்னு சொல்லி கழுத பிடல் காஸ்ட்ரோ சேகுவரா இவரு இந்த பைசைக்கிள் ஸ்டோரிஸ்னு சொல்லி இவர் அர்ஜென்டினா போனதெல்லாம் எழுதி வைக்கிறதுக்கு கருமம் கருமம். உண்மையிலேயே அவமானமாக இருக்கிறது. போகிற பக்கமெல்லாம் இந்த சினிமா படத்துல கதாநாயகனை காட்டுவதை போல ஆடல் பாடல் கோஷ்டியை கூட்டு வந்து ஆட விடுவது, பாட்டு பாட விடுவது எதற்காக? அத்தனையும் செய்யாத ஆட்சியை, நடத்தாத ஆட்சியை தாங்கள் தான் கலட்டி கம்பு நடுவது போல, புடுங்கி புழு நடுவது போல மக்களிடத்தில் காட்டுவதற்கு, அதை காட்டி சில வாக்குகளை பொறுக்குவதற்கு இந்த வேலையை இவர்கள் ஒரு பக்கம் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், மறுபக்கம் எதிர்க்கட்சியாக களத்தில் நின்று தொடர்ச்சியாக மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். செவிலியர்கள் போராடுகிறார்கள், ஆசிரியர்கள் போராடுகிறார்கள். இது எதையுமே கண்டுகொள்ளாமல் நடக்கிற ஆட்சியை தட்டி கேட்பதற்கு, சட்டமன்றத்திலே பேசுவதற்கு எடப்பாடி தலைமையில் எங்க கிட்டையும் ஒரு எதிர்க்கட்சி இருக்குன்னு பார்த்தா அவருக்கு அவர் கட்சி பிரச்சனையை பேசுவதற்கே நேரம் இல்லை, நேரம் இல்லை. அப்ப அவர்கள் ஒரு புறம், அதிமுக ஒரு புறம், எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்க தான் மாற்று, நாங்க பக்கா மாசு அப்படின்னு சொல்லி புதுசா ஒருத்தர் வந்தாருன்னு சொன்னா அவராவது ஒரு மக்கள் போராட்டத்துக்கு களத்துக்கு வந்து வீரியமாக இந்த திமுகவை வீழ்த்துவதற்கு, இந்த திராவிடத்தை வீழ்த்துவதற்கு வருவார் என்று பார்த்தால் வருகிறவர் வழக்கம் போல எந்த ஈரோட்டு சனியனை தூக்கி போட்டு வாயிலேயே மிதித்துக் கொண்டிருக்கிறோமோ அந்த ஈரோட்டு சனியனையே தலையில தூக்கி வச்சுக்கிட்டு நானும் அப்படித்தான் வருவேன் அப்படின்னு வந்தால் என்ன செய்வது? என்ன செய்வது? தேர்தல் வரப்போது, இன்னொரு 10 நாள்ல அறிவிப்பு, அவ்வளவுதான். கடகடன்னு நாள் ஓடிடும், பொழுது ஓடிடும். மார்ச் ஏப்ரல்ல தேர்தலே முடிஞ்சிடும். இதுவரை இப்போது வரை பனையூர்ல இருந்து குறைந்தபட்சம் ஒரு பிரஸ் மீட் கொடுப்பதற்கு கூட நேரம் இல்லாத இவர்கள் மாற்று அரசியலை பேசிக்கொண்டு வருகிறார்.